வணக்கம். சென்னையில் எழுபத்தி மூன்று இன்ஸ்பெக்டர்கள் அதிரடி மாற்றம். தமிழகத்தில் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் ஆகிறது. அவரது தலைமையிலான ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்து வருகிறது. தமிழகத்தில் எந்த ஒரு இடத்திலும் குற்றங்கள் நிகழாமல் தடுக்க காவல்துறை தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. குற்றவாளிகளை உடனுக்குடன் கைது செய்து வருகின்றனர் போலீசார். எந்த ஒரு குற்ற சம்பவம் நடந்தாலும் அடுத்த சில மணி நேரங்களில் குற்றவாளிகளை கைது செய்து தமிழக அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சென்னையில் எழுபத்தி மூன்று இன்ஸ்பெக்டர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த உத்தரவை தொடர்ந்து அந்த எழுபத்தி மூன்று இன்ஸ்பெக்டர்களும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சட்டம் ஒழுங்கை பேணி காப்பதில் இந்த அரசு எப்பொழுதும் மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது.